அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகுன்ட ஏகாதசி வர இருக்குங்க. அன்று நாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய பசுமாடுகளாக இருக்கலாம், இல்லாட்டி கோசாலையில இருக்கும் பசுமாட்டுக்கும், இல்லைன்னா காகங்களுக்கு இந்த பொருள்களை எல்லாம் நம்ம தானமாக கொடுப்பதன் மூலமா நம்ம 7 ஜென்ம பாவங்கள் எல்லாம் நீங்கி நம் குடும்பத்துக்கும் நம்முடைய 7 7 வம்சத்துக்கும் எப்பவுமே நல்லது மட்டுமே நடக்கும். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு இப்பதான் முதல் முதலா உள்ள வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க பதிவுக்குள்ள போகலாம். வைகுன்ட ஏகாதசி ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி தான். அந்த வகையில இந்த வருஷம் நமக்கு 2 முறையில வைகுன்ட ஏகாதசி வந்திருக்கு. இந்த வருஷத்தோட ஆரம்பமான ஜனவரி மாதத்துல மார்கழி வளர்பிறை ஏகாதசி வந்ததுனால அந்த மாசம் ஒரு வைகுண்ட ஏகாதசியும், அதுக்கு முன்னாடி டிசம்பர்ல வருஷம் முடியும் போது இந்த மார்கழி மாச வளர்பிறையில நமக்கு இன்னொரு ஏகாதசியும் வந்து இருக்கனால இந்த 2 ஏகாதசியும் நம்ம வழிபடலாம். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் முதல்ல ஞாபகம் வருவது எதுன்னா சொர்க்கவாசல் என்கின்ற பரமபதவாசல் திறப்பு அப்படிங்கிறதான். அதை பார்க்கும்போது நம்ம வாழ்கின்ற போதே சொர்க்கம் நிச்சயம் என்பதுதான் உண்மையான அர்த்தம். அதாவது வைகுண்ட ஏகாதசி இந்த வருஷம் மார்கழி வளர்பிறை ஏகாதசி டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 3:51 ஆரம்பிச்சு மறுநாள் 31ஆம் தேதி அதிகாலை 1:34 வரையும் வந்திருக்கு. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்று முழுவதுமே ஏகாதசி திதி தான். டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை ஏகாதசி பிறக்கும். அதுக்கு முன்னாடியே இரவே திங்கட்கிழமை பக்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசல் திறப்புக்கு காத்துட்டு இருப்பாங்க. அதிகாலை 3:51 ஏகாதசி பிறந்த பிறகு சரியா ஒரு 4, 4:30 மணி இல்லைன்னா ஒரு 5 மணிக்கு மேல சொர்க்கவாசல் திறப்பாங்க. இப்போ அதுவும் ஸ்ரீரங்கம், திருப்பதி இது போன்ற இடங்கள்ல வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு மிக பெரும் பிரமாண்டமா நடக்கும். முடிந்தா கோவிலுக்கு போயிட்டு சொர்க்கவாசல் திறப்பு அப்போ நம்ம கலந்துக்கோங்க. அப்படி முடியாதவங்க டிசம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வைகுண்ட ஏகாதசி அன்று நீங்க தூங்கி எழுந்துட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல பூஜை அறையில இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் படம், மகாலட்சுமி படம் இப்படி எதை பார்த்தாலுமே நீங்க சொர்க்கவாசல் திறப்பை நீங்க வீட்டிலேயே பார்த்து அந்த சொர்க்கவாசல் திறப்பின் போது பெறப்படும் அருளை பெறலாம். இல்லைன்னா உங்க வீட்டு பூஜை அறையில மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி இப்போ தாயாருக்கு பூஜைகள் செய்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக வந்துட்டு பிரசாதம் வைத்து நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வைத்து வழிபடலாம். அன்று துளசி தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து வச்சு வழிபட்டால் ரொம்ப வந்து நல்லது. இது போன்ற விசேஷ நாள்கள்ல நாம் பண்ணுகின்ற தான தர்மங்கள் வந்து நமக்கு ஒரு அதிகப்படியான புண்ணியங்களை வந்துட்டு கொடுக்குமாம். அதனால வைகுன்ட ஏகாதசி அன்று நாம் எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கலாம்னா, அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு வளர்த்துவோம் பசுமாடு. ஸோ அந்த மாதிரி பசுமாட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கலாம். அப்படி தரக்கூடிய தானம் தான், அதாவது பசுமாட்டில் 33 முக்கோடி தேவர்களும் வந்து வசிப்பதாக வந்து ஐதீகம் இருக்குது. ஏகாதசி அன்னைக்கு பசுவுக்கு உணவளிப்பது வந்து நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபங்களையும் பித்ரு தோஷங்களையும் நீக்கி தருமா. பசுவுக்கு முடிந்த வரையில் நீங்கள் ஒரு கட்டு அகத்திக்கீரையாவது வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வாழைப்பழம் இந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா பச்சை அரிசியை நல்லா ஊற வைத்து அதில் வந்துட்டு வெல்லம் கலந்து அதை வந்துட்டு நம்ம பசுமாட்டுக்கு வந்து தானமாக உணவாக வந்துட்டு கொடுக்கலாம். இதனால் நமக்கு யமதர்மர்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த பயம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கு குடிக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம தண்ணீர் வைப்பதும் வந்துட்டு மிகப்பெரிய தானம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அடுத்தது காகம் அப்படின்னாவே வந்து அது பித்ருக்களோட வடிவம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏகாதசி விரதம் இருந்தவங்க மறுநாள் துவாதசி பாரணை வந்துட்டு செய்யும் போது காகத்திற்கு சாதம் வைப்பாங்க. ஆனால் அப்படி வைப்பது ஒன்றும் வந்து தப்பு கிடையாது. இப்படி செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி நல்லது மட்டுமே வந்துட்டு நடக்கும். இந்த பதிவானது பிடிச்சிருந்தால் இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.